Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாத மைத்ரமுகூர்த்தம் நாள் நேரம் இதை பற்றி பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட கடனும் தீர செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் இந்த மைத்திர முகூர்த்தத்தை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விரைவிலேயே வெளிவந்து விடலாம். இதை உணர்வுபூர்வமாக பயன்படுத்தி பலன் பெற்றோர் பல லட்சம் பேர் இருக்கின்றார்கள். இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்துபவர்களுக்கு தெரியும் செவ்வாய்க்கிழமை மைத்திர முகூர்த்தம் வருவது எவ்வளவு ஒரு சிறப்பான முகூர்த்தம் அப்படின்றது. சிக்கலான நம்மை அந்த கஷ்டப்படுத்துகின்ற அவமானப்படுத்துகின்ற கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நாளைக்கு வருது. எக்காரணம் கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. தொடர்ந்து பதிவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் பாதி பேர் வந்து கடன் பிரச்சனையில் நிறைய பேர் வந்து சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த இஎம்ஐ இந்த இஎம்ஐ அந்த லோனு இந்த லோனு அப்படி இப்படின்ட்டு நம்ம வந்து கடனை தொடர்ந்து வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறோமே ஒழிய அந்த கடனை தீர்ப்பதற்கு நம்மிடம் எந்த ஒரு வழியும் கிடையாது. நம்ம வந்து ஈஸியாக அந்த கடன் நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். நம்ம வீடு வாங்குறதுல இருந்து நிலம் வாங்குறதுலேருந்து பிள்ளைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட நம்ம வந்து கடன் வாங்குற நிலமையில தான் இன்றைக்கி இருக்கோம். அப்பேற்பட்ட அந்த பிரச்சனையில் இருக்கும் அந்த நடுத்தர குடும்பத்தினருக்கு அந்த கடனை எப்படி வேணாலும் நம்ம வாங்கிடலாம் கஷ்டப்பட்டு. ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்மளால் திருப்பி மட்டும் கொடுக்க முடிவது கிடையாது. அதற்கு வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த வீட்டு லோன்லாம் வாங்குறவங்ககிட்ட கேட்டீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு அவங்க வாங்கியிருக்கிற கடனை விட பல மடங்கு அதிகமாக அவங்க அந்த கடனை வந்து செலுத்தணும். இதுவே நம்ம கையில் காசு இருந்துச்சுன்னா இந்த தேவையில்லாத தொகை வந்து நம்மளுக்கு மிச்சப்படும். இந்த மாதிரி அந்த வீட்டு லோனு, கார் லோனு, எந்த மாதிரியான உங்களுக்கு கடன் இருந்தாலும் இந்த மைத்திர முகூர்த்தத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் வருது. அது ரொம்ப அருமையான முகூர்த்தம். எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணாமல் அந்த முகூர்த்தத்தில் நீங்கள் அந்த கடனுக்கு உண்டான தொகையை எடுத்து வைத்து விடுங்கள். இப்போது பிப்ரவரி மாத மைத்திர முகூர்த்த நாள் நேரத்தை பார்ப்போம். பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பன்னிரெண்டு பத்தொன்பது வரைக்கும் ஒரு அருமையான மைத்திர முகூர்த்த நேரம் வருது. அடுத்த முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபது இருபத்தி ஒன்று இரண்டு நாளும் சேரும் அந்த நள்ளிரவில் வருது. அதாவது வியாழன் வெள்ளி நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பித்து இரண்டு இரண்டு வரைக்கும் இந்த மைத்திர முகூர்த்தம் இருக்குது. இந்த நள்ளிரவு நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துவதை விட இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை அந்த நாளைக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாமல் நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்துகிற நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பன்னெண்டு பத்தொன்பது வரைக்கும் இருக்குது. இதில் வந்து நம்ம எப்பொழுதுமே சொல்லுவோம், முன்னாடி அரை மணி நேரத்தை விட்டுருங்க, பின்னாடி அரை மணி நேரத்தை விட்டுருங்க, மத்தியமமான நேரத்தில் எடுத்து வைங்க அப்படின்னு.
ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை கடனுக்கான நாள், கடன் கொடுப்பதற்கான நாள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பத்தொன்பது வரைக்கும் இருக்குது. அந்த பன்னெண்டுலேருந்து ப ஒன்றரை வரைக்கும் செவ்வாய்க்கிழமை குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் நம்ம கடனை அடைச்சோம் அப்படின்னா விரைவிலேயே அந்த கடன் வந்து முடிவுக்கு வந்துடும். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவே போட்டிருக்கோம். அதே போல் தான் அந்த வீட்டு வாடகை, சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க வீட்டு வாடகையை இந்த குறிப்பிட்ட செவ்வாய்க்கிழமை அந்த பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றைக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமே அந்த வாடகை கொடுப்பது ஒளிந்து நீங்கள் சொந்த வீட்டில் வந்து குடியேறுவீங்க. அதுவும் சமீபத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த நேரத்தில் நம்ம மைத்திர முகூர்த்தம் சொன்ன நேரத்தில் அந்த பன்னிரெண்டுலேருந்து பன்னெண்டு பத்துக்குள்ளே நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த குளிகை நேரத்தில் சீக்கிரமே அந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். அந்த பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. பன்னெண்டுக்கு தான் குளிகை ஆரம்பிக்குது. அதனால் பன்னெண்டுலேருந்து பன்னெண்டு பத்துக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எடுத்து வைக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியாதவர்கள் நீங்கள் இந்த பத்து முப்பத்தி ரெண்டு பதினோரு மணியிலிருந்து நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எடுத்து வைக்கலாம். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள் இந்த நேரத்துக்குள் கொடுப்பதற்கு. அப்படி இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தத்தை தவற விட்டவர்கள் அந்த இருபத்தி இருபது இருபத்தொன்று வரக்கூடிய அந்த முகூர்த்தத்தை பயன்படுத்துங்க. ஆனால் முடிந்த வரைக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தத்தை தவற விடாமல் பார்த்துக்குங்க. இப்போது இந்த பணத்தை எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எத்தனை கடன் இருக்கோ அத்தனை க கவர் வந்து இந்த மாதிரி மொய் கவர் மாதிரி எடுத்துக்கிறங்க. இந்த கவர் இல்லாட்டாலும் நம்மளே பேப்பரில் கவர் மாதிரியும் செஞ்சு யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ எத்தனை கடன் இருக்கோ அத்தனை வந்து நீங்கள் பணம் எடுத்து வைக்கணும். ஐம்பது ரூபாய், இருபது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா, இரநூறுபா, உங்கள் கையில் உங்களால் எவ்வளோ எடுத்து வைக்க முடியுமோ அந்த தொகையை வந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இந்த ஒவ்வொரு கவர்லேயும் யாருக்கு இந்த கடன் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற பெயரையும் எழுதுங்க. தனிநபர்னால் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்கன்னா அவங்க பேரை எழுதுங்க. பேங்க்கு அந்த மாதிரி வீட்டு லோனு, கார் லோனு என்ன பேரோ அந்த நிறுவன பெயரை வந்து நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு அடையாளம் தெரியும் திருப்பி கொடுக்கும் பொழுது. இப்போது ஒவ்வொரு கவர்லேயும் அந்த எடுத்து வைத்த பணத்தை நீங்கள் வச்சுருங்க. கூடவே ஒரு பச்சை கற்பூரம் சின்னதாக இந்த மாதிரி சின்ன பீஸ் இருந்தால் போதும், அதை போட்டுருங்க. அது கூடவே பிரியாணி இலையில் ஏற்கனவே எழுதி வச்சுருப்பீங்க. அந்த இலை ஃபுல்லாக எழுதிட்டீங்க அப்படின்னா அதை எரிச்சிட்டு நீங்கள் புதிதாக ஒரு இலையை பயன்படுத்திக்கலாம். இவரிடம் வாங்கிய கடனை நான் விரைவிலேயே வந்து அடைக்க வேண்டும், இந்த கடன் வந்து சீக்கிரம் தீர வேண்டும், இந்த நகைகளை தீ சீக்கிரம் திருப்ப வேண்டும், இந்த கார் லோன் சீக்கிரம் முடிய வேண்டும், இந்த மாதிரி அந்த பிரியாணி இலையில் என்ன கடனோ அதை வந்து எழுதி சீக்கிரமாக அதிலிருந்து வெளிவர வேண்டும்னு எழுதிட்டு அதையும் வந்து நீங்கள் உள்ளே வச்சுருங்க. இவ்வளவு சிறிய தொகையை நம்ம வந்து அந்த கடன் கொடுப்பவரிடம் இந்த நேரத்தில் கொடுக்க முடியாது. இப்போ உங்களால் ஒரு அசல் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கீங்க, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பதாயிரம் இருக்கிற இடத்துல அப்படின்னா நீங்கள் இந்த நேரத்தில் தாராளமாக அவங்கள நேரில் சந்தித்து கொடுத்தீங்கன்னா சீக்கிரமே அந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். நம்மளால் அப்படி கொடுக்க முடியலை அப்படின்றதுனால தான் நம்ம இப்படி எடுத்து வைக்கிறோம். நம்மளால் முடிஞ்ச அந்த ஐம்பது நூறு இதை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கும் பொழுது இந்த தொகையும் சேர்த்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து இதில் வந்து முக்கியம். இந்த முறையில் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் எடுத்து வைக்கும் பொழுது அது எப்பேற்பட்ட எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் சீக்கிரமே அந்த கடனிலிருந்து அடைப்பதற்கு ஒரு வழி வந்து கண்டிப்பாக பிறக்கும். நீங்கள் இதை வந்து வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக செஞ்சிடலாம். வெளியில் போயிட்டீங்க அந்த நேரத்தில் அப்படின்னா செல்லில் வந்து அலாரம் வச்சுக்கோங்க. அந்த நேரத்தை நீங்கள் கொ உங்கள் பேக்லேயே நீங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போய் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். அதை வந்து அங்கேயே இருந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இதை செய்ய தவறிடாதீங்க. அற்புதமான செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் இது வந்து சமீபத்தில் இப்போ தான் வருது, தொடர்ந்து வராது. அதனால் இந்த முகூர்த்தத்தை தவற விடாமல் யூஸ் பண்ணிக்கிறீங்க. சீக்கிரமே உங்கள் கடன்லாம் அடைஞ்சிரும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.